إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹினுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்விடம் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையின் மூலமாக நாங்கள் எல்லாம் வாராந்தம் அல் குர்ஆன் சுன்னா சொல்லுகின்ற விடயங்களை ஒரு சில வகுப்புகளினூடாக நாங்கள் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய வாராந்த நற்சிந்தனையூடாக தக்குவல்லா, அல்லாவை இறைஞ்சிக் கொள்ளுதல், அல்லாவை பயந்து கொள்ளுதல் சம்பந்தமாக வரக்கூடிய ஒரு ஹதீஸினுடைய விளக்கத்தை பார்ப்பது சிறந்ததாக இருக்கும் என கருதுகின்றேன். எந்த விடயத்தை நாங்கள் கற்கின்றோமோ அந்த விடயங்களை எமது வாழ்விலே ஏற்று நடக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இந்த ஹதீஸை சொல்லுகின்றேன். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி அஹ்மதிலே திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள். அந்நபி தர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தகில்லாஹ ஹைது மா குந்த். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நீ எங்கிருந்தாலும், எந்த இடத்திலே இருந்தாலும், எந்த ஊரிலே இருந்தாலும் அல்லாவை பயந்து கொள், அல்லாவை இறைஞ்சு கொள், அல்லாஹு தாலா உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற ஒரு எண்ணத்தோடு இருந்து கொள். வத்தபி அஸ்ஸய்யத்தல் அஸ்ஸய்யத்தல் ஹஸனத தம்ஹுஹா. பாவம் பாவம் செய்ததை தொடர்ந்து, ஒரு பாவம் செய்து விட்டால் அதனை தொடர்ந்து அதனை அழிக்கக்கூடிய நற்காரியங்களை செய்து கொள். வஹாலிக்கின் நாஸ பிஹுலிகின் ஹசன். மனிதர்களோடு நல்ல பண்புகளோடு நட்பண்புகளோடு அவர்களோடு நடந்து கொள்ளுங்கள் என்ற செய்தியினை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பு செய்ததாக அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான சகோதரர்களே, இந்த அல்லாஹுடைய தூதர் சொன்ன இந்த செய்தி தக்குவா சம்பந்தமாக வரக்கூடிய இந்த செய்தி சிறிய ஒரு விடயமாக இருந்தாலும் இதிலே பல விடயங்களை பொதிந்திருக்கின்ற நல்ல ஆழமான கருத்துக்களை இந்த ஹதீஸ் கொண்டிருக்கின்றது. மிகவும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினூடாக இரண்டு மிக பெரும் இஸ்லாத்திலே இரண்டு மிகப்பெரிய ஒரு விடயங்களை நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். அதுதான் முதலாவது விஷயம், ஹுகூக்குல்லாஹி அலல் இபாத். ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை இந்த ஹதீஸிலே பொருந்திருக்கின்றது. அடுத்ததாக ஹுகூக்குல் இபாதி அலல் இபாத், ஒரு மனிதன் ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் சம்பந்தமாகவும் இந்த ஹதீஸ் மிகவும் பிரதானமாக பேசுகின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை என்னவென்றால், ஒரு ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை என்னவென்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இத்தகில்லாஹ ஹைதுமா குந்த், நீ எங்கிருந்தாலும் எங்கிருந்த போதிலும் அல்லாஹ்வை பயந்து கொள். அல்லாஹ்வை பயந்து கொள்வது என்றால் அல்லாஹ் தாலாவை எவ்வாறு நாங்கள் பயந்து கொள்ள வேண்டுமோ, அல்லாஹ் சொன்ன காரியங்களை எமது வாழ்க்கையிலே எடுத்து நடந்து என்னென்ன காரியங்களை இவையெல்லாம் நாளை மறுமையிலே எம்மை நரகை கொண்டு சேர்க்கும் என்று அல்லாஹு தாலா எச்சரித்தானோ அந்த காரியங்களை எமது வாழ்விலிருந்து தூரப்படுத்தி அல்லாஹ் நாங்கள் செய்கின்ற அனைத்து காரியங்களையும் பார்த்து கொண்டிருக்கின்றான், அவனுக்கு செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் செய்ய வேண்டும் என்ற ஒரு ஒரு எண்ணத்தோடு வாழுகின்ற பொழுது அங்கு நாங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்கின்றோம், அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த எண்ணத்தோடு வாழுகின்றோம் என்று நாங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய அல்லாவின் சகோதரர்களே, அல்லாவின் நல்லடியார்களே, அதனை தொடர்ந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், வத்தபி அஸ்ஸய்யிஅத்தல் ஹஸனத தம்ஹுஹா. இன்னைக்கு மனிதர்களாக பிறந்திருக்கின்ற நாங்கள் தவறு செய்யக்கூடியவர்களாக, பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹுடைய தூதர் ஏராளமான செய்திகளினூடாக, ஏராளமான ஹதீஸ்களினூடாக ஒரு பாவத்தை செய்துவிட்டால் அந்த பாவத்தை அழிக்கக்கூடிய, அதாவது நல்ல மட்களை கொண்டு பாவத்தை இல்லாமலாக்கக்கூடிய நிறைய விஷயங்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். எனவே அல்லாஹுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், பாவத்தை செய்துவிட்டால் அந்த பாவத்தை அழிக்கக்கூடியவாறு, இல்லாமலாக்கக்கூடியவாறு ஒரு நன்மையான காரியத்தை நீ செய்து கொள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். எங்களுக்கு தெரியும், சதக்கா கொடுத்தல், அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்தல், அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருதல், இன்னும் அல்லாஹ்விடத்திலே நாங்கள் செய்த பாவத்திற்காக பாவ மன்னிப்பு தௌபா செய்தல் போன்ற விடயங்கள் எமது பாவங்களை இல்லாமலாக்கி எமக்கு நன்மைகளை தரக்கூடிய நற்செய்தி என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது போலதான் ஹுக்கூக்குல் இபாதி அலல் இபாத், ஒரு அடியான் இன்னொரு அடியானுக்கு செய்ய வேண்டிய விடயத்தையும் இந்த ஹதீஸ் எங்களுக்கு அழகான முறையிலே சொல்லித் தருகின்றது. வஹாலிகின் பிஹுலுகின் ஹசன், மனிதர்களோடு நல்ல பண்புகளோடு, நல்ல சிந்தனைகளோடு, நல்ல எண்ணங்களோடு, நல்ல பேச்சுவார்த்தைகளோடு அவர்களோடு நடந்து கொள்ளுங்கள் என்ற செய்தியையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுக்கூக்குல் இபாத் அலல் இபாத், ஒரு மனி மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்ய வேண்டிய விடயமாக எங்களுக்கு இந்த ஹதீஸிலே சொல்லித் தருகின்றார்கள். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான இறை நேசர்களே, இந்த ஹதீஸிலிருந்து மூன்றே மூன்று பிரதானமான செய்திகளை நாங்கள் படித்துக் கொள்ள முடியும், பிரயோசனமாக நாங்கள் இதிலிருந்து எடுத்துக்கொள்ள முடியும். அதிலே ஒன்றுதான் அல்லாஹ்வுக்கு ஒரு அடியான் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விடயம், அவனை அல்லாஹ்வை பயந்து கொள்ளுதல், இறைஞ்சி கொள்ளுதல், அவன் எங்களை எந்நேரமும் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற சிந்தனையோடு வாழுதல். இரண்டாவது விடயம்தான், ஒரு பாவமான காரியத்தை செய்துவிட்டால் அந்த பாவமான காரியத்தை அழிப்பதற்காக, இல்லாமலாக்குவதற்காக ஒரு நற்செயலை, சிறந்த செயலை செய்துதல். அந்த அப்படி செய்கின்ற பொழுது அது வந்து சபபுன் குஃப்ரானில் செய்யா, அந்த பாவத்தை பாவத்துக்கான பாவ மன்னிப்பாக, அந்த பாவம் இல்லாமலாக்குவதற்கான ஒரு காரணமாக அமையும் என்ற செய்தியினை எங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்ற பொழுது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற அந்த திக்ரை யார் ஒருவர் ஒரு நூறு தடவை ஒரு நாளைக்கு சொல்லுகின்றாரோ அவருடைய பாவம் கடல் நுரையளவு இருந்தாலும் அதனை மன்னிப்பதாக நாங்கள் வரக்கூடிய ஹதீஸ்களை பார்க்க முடியுமாக இருக்கின்றது. இப்படி ஏராளமான திக்ர்கள் மூலமாக, ஏராளமான நல்ல அமல்கள் மூலமாக நாங்கள் செய்கின்ற பாவங்களை அல்லாஹ் தாலா பொருந்திக் கொள்கின்றான், அதனை பாவமன்னிப்பாக எடுத்துக் கொள்கின்றான் என்ற செய்திகளை நாங்கள் ஆஹ் படித்து படிக்கின்றோம். மூன்றாவது இதிலிருந்து எடுத்துக்கக்கூடிய மூன்றாவது பிரயோசனம் தான் மனிதர்களோடு நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும். ஒரு அடியான் இன்னொரு அடியானுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் அது மிகவும் முக்கியமான ஒரு கடமை என்பதாக நாங்கள் பார்க்கின்றோம். சூரத்துல் பக்கராவிலே அல்லாஹ் தாலா கூறுகின்றான், வகூலு லின்னாசி ஹுஸ்னா, மனிதர்களுக்கு நல்லதை சொல்லுங்கள், நல்லதை ஏவுங்கள், நல்ல காரியங்களை பேசிக் கொள்ளுங்கள் என்ற செய்தியினை அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்லுகின்றான். எனவே நாங்கள் அல்லாஹ்வை உரிய முறையிலே தக்குவா கொண்டு நாங்கள் செய்கின்ற பாவங்களுக்கு அதனை அழிக்கக்கூடிய வகையிலே நல்ல மக்களை செய்து நாளை மறுமையிலே நல்ல மக்களோடு அல்லாஹ் தாலா என்னையும் உங்களையும் எழுப்புவதற்கு அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வாஹுரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.